ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, ஆனைதல் அனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். மந்திரமாவது நீரு, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமு திருவாசகமு உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. பிடியதன் ஊரு உமை, பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது, பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி.
வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் பிடியதல் ஊரு உமை கொள மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரையிறையே இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரையிறையே. ஏ முன்னையார் மயில் ஊர்தி முருகவேள் தன்னையார் ஏனில் தானோர் தலைமகள் முன்னையார் மயில் ஊர்தி முருகவேள் தன்னையார் ஏனில் தானோர் தலைமகள் என்னையாளும் இறையவன் என்னை ஆளும் இறையவன் எம்பிரான் என்னை ஆளும் இறையவன் எம்பிரான் பின்னையாரவரே பேரையிலாளரே என்னை ஆளும் இறையவன் எம்பிரான் பின்னையாரவரே பேரையிலாளரே. ஏ நாரணனோடு நான் முகன் இந்திரன் வாரணன் குமரன் வணங்கும் கழல் நாரணனோடு நான் முகன் இந்திரன் வாரணன் குமரன் வணங்கும் கழல் பூரணன் திருப்பூவனூர் மேவிய காரணல் எனையாளுடை காளையே பூரணன் திருப்பூவனூர் மேவிய காரணல் எனையாளுடை காளையே பூரணல் திரு பூவனூர் மேவிய காரணல் எனையாளுடை காளையே. ஏ தோடுடைய செவியன் தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவள் மதிசூடி. தோடுடைய செவியல் விடை ஏறியோர் தூவள் மதிசூடி. ஓர் தூவள் மதிசூடி விடையேறியோர் தூவள் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசி. காடுடைய சுடலை பொடி பூசி என்னுள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசி என்னுள்ளம் கவர் கள்வன். என்னுள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. பணிந்தேத்த அருள் செய்த முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. பீடுடைய பிரமாபுரம் பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஏ அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலருமேய. பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணரு ஞான சம்பந்தன் உரை செய்த.
திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. வினை தீர்தல் எளிதாமே. தொல்வினை தீர்தல் எளிதாமே. கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவல் எப்பொழுதும். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவல் எப்பொழுதும். பிரியாது வணங்குவல் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட. தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. வீரட்டான துறை அம்மானே. அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உலந்தார் தலையில் பலி கொண்டு உழல்வாய் உடல் உள்ளூர் சூளை தவித்தருளாய் உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடல் உள்ளூர் சூளை தவிர்த்தருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. போர்த்தாயங்கோரானையின் ஈருரி தோள் புறங்காடரங்கானடம் ஆடவல்லாய் ஆர்த்தான் அரக்கந்தன்னை மால்வரை கீழ் அடர்த்திட்டு அருள் செய்த அது கருதாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலக்கியிடாய் ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. அம்மானே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே எத்தால் மறவாதே எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்தூரேயுள். வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்தூரேயுள். வெண்ணை நல்லூர் அருட்தூரேயுள். அத்தா உனக்கு ஆளாய், அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. ஆளல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால். காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால். பாரூர் புகழ் எய்தி திகழ் பண்மாமணி உந்தி. பாரூர் புகழ் எய்தி திகழ் பண்மாமணி உந்தி. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். ஆரூரன் எம்பெருமார்காளல்லேன் எனலாமே. ஆரூரன் எம்பெருமார்காளல்லேன் எனலாமே. ஆரூரல் எம் பெருமார்க்கு ஆளல்லேல் எனலாமே. ஆளல்லேன் எனலாமே.
துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே அஞ்செழுத்துமே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நல் நெறிக்கு உய்ப்பது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நல் நெறிக்கு உய்ப்பது. ஓதுவார்தமை நல் நெறிக்கு உய்ப்பது. வேதம் நான்கினும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. நாதல் நாமம் நமச்சிவாயவே. சொற்றுனை வேதியன் சோதீவானவன் பொற்றுனை தீரந்தடி பொருந்த கைதொழ சொற்றுனை வேதியன் சோதீவானவன் பொற்றுனை தீரந்தடி பொருந்த கைதொழ கற்றுனை பூட்டி ஓ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும், கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே. மற்று பற்று எனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். மற்று பற்று எனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். பிறவாத தன்மை வந்து எய்தினே. கற்றவர் தொழுதேத்தும் சீர் கறையூரிற் பாண்டி கொடுமுடி. கற்றவர் தொழுதேத்தும் சீர் கறையூரிற் பாண்டி கொடுமுடி. கறையூரிற் பாண்டி கொடுமுடி. நற்றவா உன்னை நான் மறக்கினு, நற்றவா உன்னை நான் மறக்கினு சொல்லும் நா நமச்சிவாயவே. நற்றவா உன்னை நான் மறக்கினு சொல்லும் நா நமச்சிவாயவே. சொல்லும் நா நமச்சிவாயவே.